நவராத்திரியை கொலுவை முன்னிட்டு ரஜினி கோவிலில் அபூர்வ ராகங்கள் முதல் கூலி வரை ரஜினி படங்கள் வைத்து கொலு வைத்த ரசிகர். மதுரை திருமங்கலத்தில் உள்ள ரஜினி ரசிகர் அவரது வீட்டில் ரஜினிக்குகென கோவில் வைத்து வழிபாடு நடத்தி வருகிறார். இந்த நிலையில் ரஜினியின் உடல்நிலை நலன் வேண்டியும் நவராத்திரியை முன்னிட்டும் அபூர்வ ராகங்கள் முதல் கூலி திரைப்படம் வரை உள்ள ரஜினி படங்கள் வைத்து நவராத்திரி கொலுவை கொண்டாடி வருகிறார். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர் கார்த்திக் ரஜினியின் தீவிர ரசிகரான இவர் ரஜினியை தனது கடவுளாகவும் குலதெய்வமாகவும் வழிபட்டு வருகிறார். இந்த நிலையில் தனது வீட்டிலேயே ரஜினிக்கு என கருங்கல்லில் இருநூற்று ஐம்பது கிலோ எடை கொண்ட சிலை வைத்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக வழிபாடு செய்து வருகிறார். தினமும் பால், சந்தனம், இளநீர் போன்றவற்றால் தினந்தோறும் அபிஷேகம் செய்து தனது குடும்பத்துடன் பூஜை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் ரஜினியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டும் நவராத்திரி கொலுவை முன்னிட்டும் தனது வீட்டில் உள்ள ரஜினி கோவிலில் நவராத்திரி கொலு வைத்துள்ளார். இதில் வெள்ளை சிமெண்ட், களிமண்களால் ஆன ரஜினி புகைப்படம் பொருந்திய பொம்மைகள் வைத்து, அதாவது ரஜினி இதுவரை நடித்துள்ள நூற்று எழுபத்தொன்று படங்கள் வரை அபூர்வ ராகங்கள் முதல் கூலி வரை உள்ள ரஜினியின் புகைப்படங்கள் வைத்து கொலு ஏற்பாடு செய்துள்ளார். இது குறித்து கார்த்திக் கூறுகையில், தலைவரின் உடல்நிலை சீராகவும் மன அமைதியுடன் அவர் வாழ வேண்டும். இந்த கொலுவில் தினசரி பூஜை நடத்தி பொதுமக்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் ரஜினியின் உடல்நிலை ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும் போதும். அவரது செய்தி தொடர்பாளர் அண்மையில் தொலைபேசியில் அழைத்து பேசினார். கூடிய விரைவில் சந்திப்பதாகவும் தெரிவித்தார். அவரை சந்திப்பதை விட அவர் உடல்நிலை ஆரோக்கியமாகவும் ஓய்வு எடுப்பதுமே எங்களுக்கு முக்கியம் என்றார்.
ஓ, இவர் ஒரு ஆளா எடுத்துட்டு போனாங்களா? ஆ, தூக்கிட்டு ஓடினார்ல.
போன இயர் அக்டோபர் இருபத்தி ஆறு தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு நாங்கள் கருங்கல்லே மூணு அடியில் சிலை வச்சுருக்கோம். ஏன்னா எங்களை பொறுத்தவரை அவர் குலசாமி, எங்கள் கடவுள் எல்லாமே அவர் தான். அதுலேருந்து ரெகுலராக அவருக்கு காலை மாலையில் பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிவராத்திரி நவராத்திரி வந்துருச்சு. வழக்கமாக கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நவராத்திரினா சாமி சிலையை வச்சு கும்பிடுவாங்க. எனக்கு எங்களுக்கு அவர் கடவுள்ன்றனா நாங்கள் அவரையே சிலையாக வைப்போம்னு சொல்லி அவர் அபூர்வ ராகங்களிலிருந்து கூலி வர அவர் நடித்த எல்லா படங்களையும் மெயின் பிக்சர்ஸ்லாம் செலக்ட் பண்ணி கட் பண்ணி அதை பிக்சராகவும் ஃபோம் சீட்டில் ஒட்டியும் களிமண்லையும் ஒயிட் சிமெண்ட்லையும் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த நவராத்திரி நாங்கள் அந்த சிலையில் வச்சதுக்கு மிகப்பெரிய பர்பஸ் என்ன காரணம் கேட்டால், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நீண்ட ஆயுளோட மன நிம்மதியோட சந்தோஷமா வாழணும். எங்களுக்கு எப்பயுமே அவர் வழிகாட்டியா இருக்கணும். எங்களுடைய கடவுள் குரு எல்லாமே அவர் தான். அவருக்காக தான் நாங்கள் அந்த கோயிலே அமைச்சு டெய்லி வணங்கிட்டு வர்றோம்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.